மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 25ஆம் தேதி நாடு முழுவதும் ratha saptami உற்சவம் எல்லா திருக்கோயில்களிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக கோயில் மாநகரம் காஞ்சி, நகரேசு காஞ்சி என்று சொல்லுவார்கள். காஞ்சி தலைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு kanchipuram த்தின் பெருமையை சொல்ல தேவையில்லை. kanchipuram த்திலே 100க்கும் மேற்பட்ட கோயில்களிலே ஜனவரி 25 ratha saptami தினத்தன்று எல்லா கோவில்களிலும் சுவாமி புறப்பாடு, திருவீதி உலா இருக்கிறது. குறிப்பாக பேரருளாளன் பெருங்கருணையாளன் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலிலே சந்திரபிரபை, சூரிய பிரபை உள்ளிட்ட வாகனங்களிலே திருவீதி உலா நடைபெறும். அதே போல சமீபத்திலே வெகு சிறப்பாக கும்பாபிஷேக திருவிழா நடைபெற்று கச்சி ஏகம்பனே என்று சொல்லுவார்களே, ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலிலே தங்க ரத உற்சவமும் நடைபெற இருக்கிறது. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே ஜனவரி 25ஆம் தேதி mozhipor thiyagigal தின பொதுக்கூட்டமும் அதே போல நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவும் அதே காஞ்சிமா நகரிலே தாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். முதலமைச்சர் என்கின்ற முறையிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் என்கிற முறையிலும் நீங்கள் அதிலே பங்கெடுத்துக் கொண்டு சிறப்பிக்கப் போவதாக செய்திகள் அறிந்தோம். அருள் கூர்ந்து உள்ளூரிலே ஏற்கனவே அங்கே பெரும் கூட்டம் கூடும். எல்லா கோயில்லையும் அந்த திருவீதி உலால ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. kanchipuram த்தில் எங்க பார்த்தாலும் எள்ளு விழுந்தா விழுகாது, அந்த மாதிரி ஒரு கூட்டம் அங்கே இருக்கும். எல்லா கோயிலும் விசேஷம் இருக்கும். இப்பவே முதலமைச்சர் வந்து கலந்து கொள்கின்ற கூட்டம் என்கிற காரணத்தினால் திருக்கோவில் நிர்வாகங்களுக்கு பல்வேறு விதமான நிர்பந்தங்களை ஏற்படுத்துகிறார்கள். நீங்கள் திருவீதி உலாவை கொஞ்சம் முன்னரே முன்கூட்டியே முடித்துக் கொள்ள வேண்டும், அப்படியான நிர்பந்தங்கள் கருத்துக்கள் எல்லாம் இப்பொழுது கோயில் நிர்வாகங்களுக்கு சொல்லப்படுகிறது. தாங்கள் உங்களுடைய நிகழ்ச்சியை அடுத்த நாளோ அல்லது அதற்கு முன்பாகவோ ratha saptami திருவிழா kanchipuram த்திலே இருக்கக்கூடிய அனைத்து திருக்கோவில்களிலும் நடக்கக்கூடிய அந்த திருவிழாவுக்கு இடையூறின்றி உங்களுடைய விழாவை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீகத்திற்கு மதிப்பு கொடுங்கள். பக்தர்களின் உணர்வுகளுக்கும் வசதிக்கும் தாங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும். தங்களுடைய mozhipor thiyagigal தின நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி kanchipuram த்திலே இந்த ratha saptami விழாவுக்கு இடையூறின்றி மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை kanchipuram த்து பொதுமக்கள் சார்பிலும் பக்தகோடிகள் சார்பிலும் ஆன்மீகவாதிகள் சார்பிலும் உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். பரிசீலனை செய்யுங்கள்.